13ஆம் அதிகாரம் நீங்க எடுத்தீங்கன்னா, தேசம், ஒரு தேசத்தினுடைய ஆளுகை, அதுல குடிமக்களாகிய நம்முடைய கடமை எல்லாமே பைபிள்ல இருக்குங்க. குடும்பம், அரசியல், அப்புறம் நம்முடைய பிஸ்னஸ்ஸு, வேலை, சபை, எந்த காரியத்தை எடுங்க, வேதத்தில் இல்லாத காரியமே கிடையாது. உலகத்தில் அத்தனை பேருக்கும் ஆலோசனையும் வழி நடத்தலும் பைபிள் இருக்கிறது. இது எப்போ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே கர்த்தர் எழுதி கொடுத்து விட்டார். இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு இருக்கிற மக்களுக்கும் ஏற்றது அது. அதனால தேவன் கொடுக்கிற ஒரு அற்புதமான ஆலோசனை. ரோமர் 13 அதிகாரத்திலிருந்து சில வசனத்தை வாசிக்கிறேன், நீங்க நல்லா கேளுங்க. எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர், ஜனாதிபதி, மந்திரிகள், முதலமைச்சர், கலெக்டர், அதிகாரங்கள் இந்த கவர்மெண்ட் பிரிக்கப்பட்டு மக்களுக்கு நன்மை செய்வதற்கு இந்த அதிகாரங்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தேவனால் உண்டானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்துக்கு எதிர்த்து நிற்கிறான். எங்களுக்கு முதலமைச்சரே வேண்டாம், எங்களுக்கு பிரதமரே வேண்டாம், இந்த அதிகாரம்லாம் வேண்டாம், நாங்கள் ஃப்ரீயாக இருப்போம்னு சொன்னால் அது தப்பு. அது தேவனுக்கு விரோதமானது. அது தேவனால் நியமிக்கப்பட்ட அதிகாரங்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஆகையால் நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய். அதிகாரிகளுக்கு பயப்படாம இருக்கணும்னா நீ நன்மை செய், நீ நல்லா நடந்துக்க, அவ்வளவுதான். பாருங்க, உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாயிருக்கிறான். கலெக்டர் ஆகட்டும், தாசில்தார் ஆகட்டும், ஒரு கவர்மெண்ட் அதிகாரி ஆகட்டும், காவல்துறை அதிகாரி ஆகட்டும், அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஆகட்டும், வசனம் சொல்லுகிறது, உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாயிருக்கிறான். He is a servant of God. தேவனுடைய ஊழியக்காரன் என்று குறிப்பிடப்படுகிறார். அதனால தான் எம்எல்ஏக்களோ ஒரு மந்திரியோ வரும்போது ஒரு ஊழியக்காரனுக்கு கொடுக்கிற கனத்தை நாம் கொடுக்கிறோம். நல்லா அறிந்து கொள்ளுங்க. வசனம் சொல்லுகிறாரு, அவங்க தேவ ஊழியக்காரன், நான் ஜனங்களுக்கு நன்மை செய்யும்படிக்கு. அப்போ ஒரு முதலமைச்சரை எதுக்கு தெரிந்தெடுத்து வைக்கிறோம்? நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வாங்க அப்படிதான் தெரிந்தெடு. ஒரு எம்எல்ஏவை எதுக்கு தெரிந்தெடுக்கிறோம்? நமக்கு நன்மை செய்வாங்க. கலெக்டர்கிட்ட ஏன் போகிறோம்? தாசில்தார்கிட்ட ஏன் போகிறோம்? அதிகாரிகள் நமக்கு நன்மை செய்வாங்க. எல்லா துறையில் இருக்கிற அதிகாரிகளும் நமக்கு நன்மை செய்வதற்கு தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள். அதனால அவங்க தேவ ஊழியர்களாக நம்ம கனப்படுத்தணும். நாங்கள் தேவனை பற்றி அறிவிக்கிற, ஜனங்களை கர்த்தருக்குள்ளே வழி நடத்துகிற, தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான வழிகளை சொல்லுகிற ஊழியக்காரர்கள்.
ஆனா அவங்க ஜனங்களுக்கு நன்மை செய்வதற்கு தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஊழியர்கள். அதுல உண்மையா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஏமாற்றவங்களும் இருக்கிறாங்க. ஏன் சபைக்குள்ள இருக்கிறாங்கல்ல, எங்களை போல ஊழியக்காரங்கள உண்மையான ஊழியக்காரங்களும் இருக்கிறாங்க. ஏமாத்துகிற கள்ள போதகர்கள், கள்ள ஊழியக்காரங்க, கள்ள தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள் என்று வசனம் சொல்லுதில்ல. எல்லா இடத்துலையுமே ரெண்டும் இருக்கும். நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நல்ல தேவ ஊழியரும் இருப்பாங்க, ஏமாற்ற ஊழியக்காரங்களும் இருப்பாங்க. நம்ம தான் அடையாளம் கண்டு கொள்ளணும். உண்மையான பிஷப்மாரும் இருப்பாங்க, போலி பிஷப்புகளும் இருப்பாங்க, இதெல்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் தான் வசனம் சொல்லுது. நன்மை செய்வதற்கென்று அவங்க நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் நாம் அவங்கள நேசிக்கணும், கனப்படுத்தணும் என்று வசனம் சொல்லுகிறாரு. தேவ ஊழியக்காரனா இருக்கிறான். அதே வசனத்துல பாருங்க, நீ தீமை செய்தால் பயந்துரு. நம்ம அன்னைக்கு சட்டத்தின்படி நடக்காட்டா அதிகாரிகளுக்கு பயம் இருக்கும். நீங்க கள்ளக்கணக்கு எழுதி நீ வைங்க, இன்கம் டாக்ஸ் ஆபீசருக்கு ஒத்த பயம் உங்களுக்கு வந்துடும். நீங்க நேர்மையா கணக்கு எழுதுங்க, யாருக்கும் பயப்பட மாட்டீங்க, தைரியமா இருப்பீங்க. அதைத்தான் வசனம் சொல்லு, நேர்மையாரு. நீ மற்றவங்க எப்படி இருக்கட்டும், அவன் எப்படிப்பட்ட லஞ்சம் வாங்குற அதிகாரியா இருக்கட்டும், நீ நேர்மையா இருந்தா ஒருத்தருக்கு நீ பயப்பட தேவையில்லை. ஏன்னா அது தெளிவா பைபிள். அதனால தான் நீங்க பயப்பட தேவையில்லை. நேர்மையா நடங்க, உண்மையா இருங்க, வசனத்தின்படி வாழுங்க, யாருக்கும் பயப்பட தேவையில்லை. நம்ம அதிகாரத்தை கீழ்ப்படுகிறோம். அதே மாதிரி நீங்க நீதிமன்றத்துக்கு போனா எப்படி அரசியல் சட்டம் அங்க பேசுதோ, பரலோகத்துல நியாய தீர்ப்பு நாள்ல இந்த வசனம் தான் நியாயம் தீர்க்கும். இந்த வசனத்தின்படி நீ வாழ்ந்தியா, இந்த வசனத்தின்படி இருந்தியா அப்படின்னு ஆண்டவர் கேட்பார். உனக்கு நான் எழுதி கொடுத்துருக்கிறேனே, நீ இப்படிதான் வாழணும்னு சொல்லி. சில கஷ்டம் இருந்தா என்கிட்ட கேளு, நான் உனக்கு உதவி செய்யறேன். என்னால் இதுக்கு இதை பின்பற்ற முடியல, எனக்கு உதவி செய்யுங்க, நான் உனக்கு உதவி செய்யறேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இஷ்டப்படி வாழ்ந்துட்டு சும்மா பைபிளையும் கையில வச்சுக்கிட்டு இஷ்டப்படி நீங்க வந்து வாழ்ந்துட்டு பரலோகத்துக்கு போகலாம், பக்தியா இருக்கிறோம், ஓ இயேசு என்ன நேசிக்கிற, டான்ஸ் ஆடலாம். எல்லாரையும் நேசிப்பது உண்மை. ஆண்டவர் எல்லாரையும் நேசிக்கிறது உண்மை. எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல. மனம் திரும்பி வசனத்தின்படி வாழணும். இந்த வசனம் நியாயம் தீர்க்கும், மறந்துடாதங்க.